திருஞான சம்பந்தர் தேவாரம், பண் குறிஞ்சி, ராகம் அரிக்காம்போதி, தாளம் ஆதிதாளம், தலம் திரு ஆரூர். திரு இருக்குக்குறள் திருப்பதிகம். திரு இருக்குக்குறள் என்பது குறள் என்று சொன்னாவே இரண்டு அடிகளால் பாடக்கூடிய பா வகைக்கு குறள்னு பேர். அதனால தான் திருக்குறள் என்று பாவினாலே பெயர் பெற்றது. ரெண்டு நூல் நான்கு அடிகள் கொண்டதால் அதை நாலடியார் என்றும், இரண்டு அடிகளில் உள்ளதை குறள் என்று சொல்லுவோம். இன்னொன்று, நம்முடைய திருமாலுடைய வாமன அவதாரத்திற்கு குறளன் என்று பெயர். குறளன் என்றால் குட்டையானவன் என்று பொருள். குறளன் என்ற சொல்லுக்கு குறுகியது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பொதுவாக பாட்டுன்னா 4 வரி மினிமம் இருக்கணும் அப்படின்னு ஒரு வரைமுறை வச்சிருக்கிறாங்க. அதை குறைத்து பாடுவதால் அதற்கு குறள், அது வெண்பால பாடினதுனால குறள் வெண்பா அப்படின்னு சொன்னோம். இது ரிக்வேதம் போல அமைந்திருந்த காரணத்தினால் இதை திரு இருக்கு குறள் என்று சொன்னாங்க. ஏன்னா ஞானசம்பந்தனுடைய மற்ற பாடல்கள்லாம் 4 வரி, 4 வரிக்கு மேலே வச்சு பாடுற நாலடி மேல் வைப்பு இப்படிலாம் இருக்கு. ஆனால் இது இரண்டு இரண்டு அளவொத்த பாடல்களாக இருக்கு. இதுதான் பின்னாடி தாயுமானவர், குணங்குடி மஸ்தான் போன்ற சித்தர்களுடைய வாக்குல கன்னியாக உருவெடுத்தது. இந்த திரு இருக்கு குறளை தான் கன்னியாக, கன்னி என்பது அளவொத்து பாடுகிற இரண்டு வரி பாடல்களுக்கு கன்னி என்று பெயர். தலையில சூற்ற அந்த மாலைக்கு கன்னி மாலைன்னு பேர். புரியுதா? அந்த கொன்றையை கன்னியாக சண்டேச பெருமானுக்கு பெருமான் சூற்றினான். தலையில அந்த கொன்றை மாலையை கன்னி மாலையாக சூற்றினான் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த சிற்பம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கும். பெருமானை வழிபாடு செய்துட்டு அப்படி இறங்கும் போது இடது பக்கத்தில் அந்த கோஷ்ட மூர்த்தம் போல சண்டேச அனுகிரக மூர்த்தின்னு பேர் அதுக்கு. அது அங்கே ரொம்ப அற்புதமான சிற்பம். கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போனால் நீங்கள் பாருங்கள். வாய்ப்பு இல்லாதவங்க இணையத்தில் சண்டேச அனுகிரக மூர்த்தி கங்கை கொண்ட சோழபுரம்னு இணையத்தில் போட்டிங்கன்னா கிடைக்கும். எதுக்கு சொல்ல வரேன், தலையில் சூட்டுறதுக்கு பேர் கன்னி என்பது பெயர். கழுத்தில் போடுறதுல முடிச்சு போட்டு போட்டோம்னா அதுக்கு பேர் மாலை என்று பொருள். முடிச்சு போடாமல் தொங்க விட்டால் அதற்கு தார் என்று பெயர். தார் அப்படின்னு சொன்னால் முடிச்சு போடாமல் போடுறது. அதே போல் முடிச்சு போட்டு ஒரு கம்ப்ளீட் சர்க்கிள் இருந்துச்சுன்னா அதுக்கு மாலை என்று பெயர். அடுத்தது தலையில வட்டமாக வைக்கின்ற அதற்கு பேர் இண்டை என்று பெயர். அது சிரசுல தலையில உத்ராட்சம், அதுக்கு பதிலாக தான் இண்டைக்கு பதிலாக தான் உத்ராட்சத்தை தலையில் அணிந்து கொண்டு சிவபூஜை செய்கின்ற வழக்கம் உண்டு. அதுக்கு பேர் இண்டைன்னு பேர். பெரும்பாலும் வில்வத்தில் இந்த இண்டை மாலை கட்டுவார்கள். இப்போ குருமகா சன்னிதானங்கள்ட்ட தம்பிரான் சுவாமிகள் வணங்கும் பொழுது அந்த இண்டை மாலையை சூட்டுவது என்பது ஒரு திருமடத்து வழக்கம். அந்த இண்டை மாலையை குருபிரான் தன்னுடைய சீடனுக்கு சூட்டி அவனை வாழ்த்துவது என்பது ஒரு மரபு. அதுக்கு பேர் இண்டைன்னு பேர். பாருங்க, நம்ம சாதாரணமாக பூ மலர் அப்படின்னு சொல்றது எப்படி தொடுக்கப்படும் பொழுது அது மாலையாக, தாராக, இண்டையாக, கண்ணியாக, பிணையல்னு ஒன்று பேர். இரண்டை இணைச்சி பண்றதுக்கு பேர் பிணையல்னு பேர். தொடுக்கப்பட்டதுக்கு பேர் தொடைன்னு பேர். அதுக்கு தொடையல்னு சொல்றோம். தொடுக்கிறோம் இல்லையா, இப்படி இது மாலை கட்டுவது, இப்படி கட்டுவதுக்கு பேர் அதுக்கு தொடுக்கிறதுன்னு பேர். இந்த மாதிரி நிறைய வகைகள் உண்டு. அப்ப எவ்வளவு காலமாக இந்த வழிபாடு, மலர் வழிபாடு இருந்திருந்தால் இதுல இத்தனை வெரைட்டிஸ் இருந்திருக்கும் பாருங்க. மலர் வழிபாடு தான் அடிப்படை. பூசையில சொல்லக்கூடியது ரெண்டே ரெண்டு தான். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. அபிஷேகம் 16 வகையான பொருள்கள் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, தண்ணீர் இருந்தா போதும். நூற்றுக்கணக்கான அலங்கார பொருள்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு மலர் இருந்தா போதும். புரியுதுங்களா? இது ரெண்டு தான். அப்பர் பெருமான் ஒரு ஒன்று சேர்த்துக்கிறார். தீபம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு நறுமண புகை, தூபம், சலம் பூவொடு தூபம் மறந்தறியன்னு 3. திருமூலர் சொல்லிட்டார், இந்த பையன் 3ன்னா அதுக்கப்புறம் மூக்கால அழுவான், 2 போதுண்டா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு? புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டுன்னார். பூ அதுவும் ஒருமையில சொல்றார், பன்மையில கூட சொல்லலை. ஏன்னா பூக்கள்னு சொன்னா இவன் மலைச்சிருவான்ட்டு என்ன பண்றாரு, பூ அப்படின்னு சொல்றார். அதுபோல திருஞான சம்பந்தருடைய இந்த தேவாரம் அதற்கு ஒரு முன்னுரையாகத்தான் இதை நம்ம பார்த்தோம். ஒரு செய்தியை சொல்லும்போது பல செய்திகளை அதை ஒப்ப சொல்லுவது நிறைய பயன் நமக்கு தரும். அப்படி குறிஞ்சி பண்ணில் ஒரு தனித்த கட்டளையாக திரு இருக்குக்குறள் கட்டளை அமைந்திருக்கிறது. ரொம்ப எளிமையான கட்டளை. சித்தம் தெளிவீர்கள் அத்தனாருரை பத்தி மலர் தூவ முத்தியாகுமே. பிறவி அறுப்பீர்கள் அரவனாருரை மறவதீர்த்துவின் துறவியாகுமே. துன்பம் துடைப்பீர்கள் அன்பன் அணியாரூர் நண்பொன் மலர் தூவ இன்பமாகுமே. உய்யலுருவீர்கள் ஐயனாருரை கையினால் தொழ நையும் வினைதானே.
இப்போ இதில் ரெண்டு பேர் எடுக்கிறோம். ஒரு பேர் வந்து கீழே ரெண்டு வரிகள், அடுத்த பேர் மேலே. இது அப்படியே வந்துட்டு இருக்கும். 10 இரட்டைப்படையில் அழகாக முடிஞ்சிடும். அப்போ 11 வந்து ஒற்றைப்படையில் முடியுது. அப்போ கீழே முடியும். அப்போ இந்த பாட்டை நம்ம எங்கே முடிக்கணும்? மேலே முடிக்கணும். அப்போ என்ன பண்ணுறோம்? 11வது பாட்டை கீழே ஒரு முறை, மேலே ஒரு முறை, அவ்வளோதான். இப்போ கடைசி பாட்டு பாருங்க. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேராரின்பமே. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேராரின்பமே. பாரூர் பாடலார் பேராரின்பமே. ஏ இவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையான ஒரு நடை. இதனுடைய அமைப்பு எப்படி, தாள கட்டுமானம் பாருங்க. தக்கிட்ட தக்கிட்ட தாம், தக்கிட்ட தக்கிட்ட தாம், தக்கிட்ட தக்கிட்ட தா, தக்கிட்ட தக்கிட்ட தா. திஸ்ரம் தான். அந்த நிறுத்துறதுக்காக தா என்று ஒன்று சேர்த்துக்கிறோம். அந்த மூணாவதை என்ன பண்ணிக்கிறோம்? அமர்த்துறோம். மூணு மூணு தாளம். ஒன்று தக்கிட்ட தக்கிட்ட தா. அந்த மூணாவது என்ன பண்றோம்? நிறுத்துறோம். நிறுத்தி தக்கிட்ட தக்கிட்ட தா, தக்கிட்ட தக்கிட்ட தா, தக்கிட்ட தக்கிட்ட தா. சித்தம் தெளிவீர்காள் அத்தன் ஆருரை பத்தி மலர் தூவ முத்தியாகுமே. புரிஞ்சுதா? பாடலாமா? இப்ப நான் சொல்ல சொல்ல பாடுங்க. நான் பாடும்போது தாளம் மட்டும் பாடுங்க. நிறுத்தணுன்னே நீங்க சேர்ந்து பாடணும், சரியா? சித்தம் தெளிவீர்கள் அத்தனாருரை பத்தி மலர் தூவ முத்தியாகுமே.
சித்தம் தெளிவீர்கள் அத்தனாருரை பக்தி மலர்துவ முத்தியாகுமே.
பிறவி அறுப்பீர்கள் அரவனாருரை மறவதே துமின் துறவியாகுமே.
பிறவி அறுப்பீர்கள் அரவன் ஆருரை மறவதே
துன்பம் துடைப்பீர்கள் அன்பன் அணியாரூர் நண்பன் மலர் தூவ இன்பமாகுமே.
துன்பம் துடைப்பீர்கள் அன்பன் அணியாரூர் நண்பன் மலர்த்துவ இன்பமாகுமே.
உய்யல் உருவீர்கள் ஐயனாருரை கையினால் தொழ நையும் வினைதானே.
உய்யலுருவீர்கள் ஐயனாருரை கையினால் தொழ நையும் வினைகளே.
நல்லா ஹைபிச்சு. அடுத்தது பிண்டம், பண்டம்னு இருக்கு, அது பிண்டம்னு எழுதிக்கோங்க. பிண்டம் அறுப்பீர்கள் அண்டனாருரை கண்டு மலர் தூவ விண்டு வினை போமே.
பிண்டம் அறுப்பீர்கள் அண்டனாருரை கண்டு மலர்துவ விண்டு வினை போமே.
பாசம் அறுப்பீர்கள் ஈசன் அணியாரூர் வாசமலர் தூவ நேசமாகுமே.
பாசம் அறுப்பீர்கள் ஈசன் அணி ஆரூர் வாசமலர்துவ நேசமாகுமே.
வெய்ய வினை தீர ஐயன் அணியாரூர் செய்ய மலர் தூவ வையம் உமதமே.
செய்ய வினை தீர ஐயன் அணி ஆரூர் செய்ய மலர்துவ வையம் உமதாமே.
அரக்கனான்மையை நெருக்கினானூர் கரத்தினால் தொழ திருத்தம் ஆகுமே.
அரக்கன் ஆண்மையை நெருக்கினான் ஆரூர் கரத்தினால் தொழ திருத்தமாகுமே.
துள்ளும் இருவர்க்கும் வள்ளலாருரை உள்ளும் அவர்தம் மேல் வெள்ளும் வினைதானே.
துள்ளும் இருவர்க்கும் வள்ளலாருரை உள்ளும் வெல்லும் வினைதானே.
சீரூர் கடுக்கொள் சீவரை அடக்கினானரூர் எடுத்து வாழ்த்துவார் விடுப்பர் வேட்கையே.
கடுகொள் சீவரை அடக்கினான் ஆரூர் எடுத்து வாழ்த்துவார் விடுப்ப வேட்கையே.
சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேராரின்பமே.
சீரூர் சம்பந்தன் ஆருரை சொன்ன ஆறு பாடலார் பேராரின்பமே.
சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேராரின்பமே.
சீரூர் சம்பந்தன் ஆருரை சொன்ன பாரு பாடலார் பேராரின்பமே.
பாரூர் பாடலார் பேராரின்பமே.
பாடலார் பேராரின்பமே.
திருச்சிற்றம்பலம்.